இதை கவர் பண்ணுங்க, இதாங்க மெயின்.
முதல் சுற்றில் ஆண்கள் அணியும் இரண்டாவது சுற்றில் பெண்கள் அணியும் வெற்றி பெற்றன.
பெண்கள் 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 இரண்டு குழு கயிறு இழுத்தல். பெண்கள் பெண்கள் மட்டும், பெண்கள் மட்டும். தம்பி விடுங்கடா, போதும், முடிஞ்சு.
கடைசி பெண்கள் மட்டும் கயிறு இழுத்த போட்டி, இறுதி போட்டி,
இறுதி போட்டி, இறுதி சுற்று. இதோட முடிஞ்சு விளையாட்டு போட்டிகள்.
அதுக்கு ஒரு சிறிய ஒரு மேடை நிகழ்வு. பெண்கள் மட்டும், பெண்கள், குழந்தைகள் இல்லம்மா, பெண்கள் பெண்கள் நீ வெளியில போயிடு. குழந்தைங்க இல்லம்மா, போயிட்டா. பெரியவங்க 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 மணிங்கெல்லாம் போயிடுங்க. குழந்தைங்களாம் போங்க, குழந்தைங்களாம் போங்க, அடிபட்டு போங்கம்மா போங்கம்மா.
குழந்தைங்க வேண்டாமா, பெண்கள், பெரிய பெண்கள், பெரிய பெண்கள். அந்த பக்கம் போங்கம்மா, ரெண்டு பக்கம் நின்னுங்க, ரெண்டு பக்கம் நின்னுங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம். ஆண்கள் கிடையாது, பெண்கள் பெண்கள் தான் போங்க.
பெண்கள் பெண்கள் தான், பெண்கள் பெண்கள் தான். அடுத்தது ஆண்கள் ஆண்கள் இருக்கு.
ஏன் ஏன் இருக்கிற?
எத்தனை பேர் இருக்கான்னு பாருங்க, எத்தனை பேர் இருக்கான்னு பாருங்க.
மிகவும் குதூகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிற நமது பொங்கல் விழாவிற்கு வருகை தந்திருக்கிற ஐயா மதிப்பிற்குரிய வளைகுடா வள்ளல் வெற்றி தமிழர் ஹைதர் அலி அவர்களுடைய வாழ்த்துரை இதோ உங்களுக்காக.
எத்தனை இந்த பக்கம் எத்தனை பேர் இருக்காங்க? இந்த பக்கம் எத்தனை பேர் இருக்காங்க? என்னங்க
2 4 6 8 10 12 14 16 18 20 21 21 இந்த பக்கம்.
17. ஒரு 3 பேர் இங்க வாங்க. முதல் 3
3 பேர் இந்த பக்கம் வாங்க. 3 பேர் இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. 3 பேர் இந்த பக்கம் வாங்க.
3 பேர், 3 பேர் வாங்கம்மா.
ஏன் இந்த பக்கம் தான் இருப்பீங்களா? இந்த பக்கம் தோக்க போகுது.
வாங்க வாங்க வாங்க. இல்ல ஒரு அம்மா இருக்காங்க, வாங்க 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 வாங்கம்மா.
வாங்க வாங்க, இந்த பக்கம். இல்ல யாரும் இல்ல.
இருக்கேன் இருக்கேன், வாங்க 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 வாங்க.
அக்கா இங்க வாங்க வாங்க.
அக்கா வர வேக பார்த்தா
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க. சரி சரி. தம்பி தம்பி, பிள்ளைங்களை வெளியே போங்கம்மா, பிள்ளைங்களை வெளியே போங்க, சின்ன பிள்ளைங்களை வெளியே போங்க, விழுந்துருவீங்க.
பார்வையாளர்கள் சற்று பின்னோக்கி நிற்கவும், பின்னால நகர்ந்து நில்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க. அண்ணா, அண்ணா, கொஞ்சம் பின்னாடி.
பார்வையாளர்கள் சற்று பின்னால நில்லுங்க.
சரி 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 சரி.
விடுங்க, கொஞ்சம் முன்னாடி விடுங்க, கொஞ்சம் முன்னாடி விடுங்க. ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். சரி விடுங்க. பாருங்க, நல்லா எடுங்க. நீங்க அந்த கோடு, இவங்க இந்த எல்லை கோடு, சரிங்களா? சரி, 1 2 3 இழுக்கலாம்.
இழுங்க இழுங்க இழுங்க, எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க. யாரு வெல்றா? வெற்றி பெற்ற சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
அதான் அது நான் ஸ்டார்டிங்லேயே நினைச்சேன் இவரு.
இது சகோதரிகளுக்கான விளையாட்டு மட்டும். தயவு செய்து ஆண்கள் இதுல குறுக்கிட வேண்டாம்.
கயிறு லூசா பிடிங்க.
சற்று பின்னால நில்லுங்க. ஆண்கள் இருபுறமும் உள்ள ஆண்கள் சற்று பின்னால போங்க. ஆண்கள் கயிறு பிடிக்காதீங்க, அது சரியா இருக்காது.
சரி, நீங்க தானா? சரி தானே சார்.
அது சரியான போட்டியாக இருக்காது.
சரி, அடுத்தது 1 2 இழுக்கலாம்.
யாரு யாரு வென்றான்னு பார்த்துடலாம்.
இரண்டு அணிகளும் ஒவ்வொரு முறை வெற்றி பெற்றது. அனைவருக்கும் பாராட்டுக்கள்.
அனைவருக்கும்
அனைத்து அன்பு சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நன்றி நன்றி நன்றி.
ஆண்களுக்கான கயிறு இருக்குது. ஆண்கள் ஆண்கள் ஆண்கள்
தம்பி அருண்,
ஆண் பேசுங்க.
தற்போது
இப்படி போட்டா தானே கூட்டம் சரியா இருக்கும். ஏன்னா தேவையில்லாத வேலை எல்லாம் செஞ்சுட்டு நம்ம எல்லாம் வேடிக்கை பார்க்கறதோட நின்னுக்கணும். இப்படி வாங்க, வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க, அப்படி போங்க, அப்படி போங்க, அப்படி போங்க, போங்க, அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க, போங்க, அந்த பக்கம் போங்க.
ஆண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டி மிகவும் பரபரப்போடும் உற்சாகத்தோடும் நடக்க இருக்கிறது. உறவுகள் சற்று ஓரமாக நின்று கண்டு மகிழுங்கள். விழாவில் மிகவும் பரபரப்பான விளையாட்டு ஆண்களின் கயிறு இழுத்தல்.
ஒரு பக்கம் திருமணமானவர்கள், இந்த பக்கம் திருமணமாகாதவர்கள், இந்த பக்கம் மாணவர்கள், திருமணமாகாதவர்கள்.
அருமையான போட்டி. திருமணமானவர்களுக்கும் ஆகாதவர்களுக்குமான
திருமணமாகாதவர்கள் இந்த பக்கம் வாங்க.
கயிறு இழுத்தல் போட்டி மிகவும் சிறப்பாக நேர்த்தியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நமது தம்பிகள்.
கயிறை விடுங்க, கயிறை விடுங்க, கயிறை விடுங்க, கயிறை விடுங்க.
உறவுகள் ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
கயிறை விடுங்க, கயிறை பிடிச்சி.
மகளிர் பாசறையின் கும்மி நடனம் இன்னும் சற்று நேரத்தில்.
ஏன் வேடிக்கை பார்க்கறதோட நிறுத்திக்கணும் விளையாட்டுக்கெல்லாம். ஆமா
இது நாம் தமிழர் படை. யூடியூப்ல இது நாம் தமிழர் படை, டிவிக்கே கிடையாது.
ஆமா, ஏன் அதை வேற இழுத்துக்கிட்டு.
இல்ல இல்ல, அப்பதான் பாதி பேர் தெரியும்.